வணக்கங்க. இன்னைக்கு JAI REKHA சேனலில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, ஒரு புகழ்பெற்ற சுற்றுலா நகரமான மகாபலிபுரத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இது கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு சிறந்த ஒரு பிளேஸ் தாங்க நம்ம இப்போ வந்திருக்கிறது. மகாபலிபுரம் அப்படின்னு சொன்னால் ஒரு பாரம்பரிய மற்றும் புராதன கடலோர நகரமாகும். இங்கே வந்து நிறைய கற்சிற்பங்கள் நிறைய இருக்கும். நம்ம ஷோகேஸில் வைக்க வேண்டிய பொருட்களும் இங்கே நிறையவே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம மகாபலிபுரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க ஒன்று ஒன்றா இப்போ நம்ம பார்க்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கிருஷ்ணதேவராயரும் மகேந்திரவர்மனும் கட்டிய கிருஷ்ணர் மண்டபத்தை தான் பார்க்க போகிறோம். இது வந்து தசாவதாரத்தில் 9வது அவதாரமான கிருஷ்ணர் அவதாரத்தை பற்றி தான் இந்த பாறை ஃபுல்லாக செதுக்கி வச்சுருக்காங்க. கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் கையில் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதை எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி, கோபியர்கள் அங்கே இருக்க மக்கள் எல்லாம் ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி இருக்குது. கிருஷ்ணரோட அம்மா, அப்பா, அவருடைய நண்பர் வசுதேவர் இவங்களாம் புல்லாங்குழல் எப்போவுமே கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிப்பார். இங்கே வந்து அந்த குசேலர் இது புல்லாங்குழல் வாசிக்கிறாரு. அம்மா வந்து பால், அம்மா கிட்ட குழந்தை பால் குடிக்காம இந்த கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கிறத கேட்குற மாதிரி ரொம்பவே அற்புதமான சிற்பங்கள்லாம் வச்சுருக்காங்க. மாடு, கண்ணு, அப்புறம் வந்து பால் கறக்கிறது அந்த மாதிரி சொல்லிட்டு இது ஃபுல்லாகவே கிருஷ்ணரோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். கிருஷ்ண அவதாரத்தில் நடந்த நிகழ்வுகள் தான் இருக்குங்க. இதோட தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வர்றது பஞ்ச பாண்டவர் படுக்கரை அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்த. நம்ம அந்த படுக்கரையை தான் இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறோங்க. இதுக்கு பக்கத்துலேயே ஸ்தல சயன பெருமாள் கோவிலும் இருக்குங்க. மகாபலிபுரம் வந்தால் ஸ்தல சயன பெருமாள் கோவிலை பார்க்க மறக்காதீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கோவில். அதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இதுதான் அந்த பஞ்ச பாண்டவர் படுக்கரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே கல்லில் குடஞ்ச கோவில் தான் இதை பண்ணியிருக்காங்க. ஆனால் இது ஒரு முற்று பெறாத ஒரு கோவிலாக தான் இருக்குது. இந்த கோவிலில் 5 அறை இருக்குங்க. ஏன்னா பஞ்ச பாண்டவர்கள் அறை அப்படிங்கிறதால இங்கே 5 அறைகள் இருக்குங்க. இந்த இடத்துல நம்ம உட்காந்து நம்ம ஓம் அப்படின்னு சொன்னால் அப்படியே வந்து அது வந்து திருப்பி எக்கோ அடிக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டமாக வெட்டி வெட்டி வச்சுருக்காங்க. மேங்கோ ஸ்லைஸ் பண்ண மாதிரி வச்சுருக்காங்க. இந்த குடைவரை கோவில் வந்து கொஞ்சம் நல்லா விரிவாக இருக்குது. ஆனால் இதில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு பாதியிலேயே இந்த கோவில் நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ அதனால் பாதியில் முற்று பெறாத ஒரு சிற்பம் தாங்க அடுத்தது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிற்பத்தை தான் பார்க்க போகிறோம். இதை தான் அர்ஜுனன் தவம் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 ஒற்றை பாறைகளை செதுக்கப்பட்ட ஒரு மாபெரும் திறந்த வெளி கல்வெட்டுங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புனித நதியான கங்கை வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கிய புராண கதையை தான் இது சித்தரிக்குதுங்க. கங்கை பூமிக்கு இறங்கும் அந்த நிகழ்வை சித்தரிக்கிறது மட்டும் இல்லாம அதை ஏராளமான கடவுள்கள், இந்த கின்னரர்கள், கந்தர்கள், முனிவர்கள் இது எல்லாமே ஒரு ஆச்சரியத்தோட வியப்போட பார்க்குறாங்க. நாகர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் வீட்டு விலங்குகள், காட்டு விலங்குகள், அப்புறம் அந்த குரங்குகள், அது இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. அது இல்லாமல் நகைச்சுவை காட்சிகள், யானை கூட்டங்கள் குழந்தையோட தண்ணி குடிக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய செதுக்கியிருக்காங்கங்க. நிறைய சிற்பங்களை இதில் செதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 140க்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கல்வெட்டு அனைத்துமே வந்து உயிரினங்களோட உன்னதமான கல்வெட்டு, ஐ மீன் உன்னதமான தொடர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு சொல்கிறாங்கங்க. இதை பார்க்குற போது பிரமிப்பும் ஆச்சரியம் கண்டிப்பாக நமக்குள்ளே ஏற்படுங்க. மகாபலிபுரம் சொன்னாலே இந்த காட்சி தான், நம்ம இந்த அர்ஜுனன் தவம் அப்படின்ற இந்த கல்வெட்டு தான் நமக்கு ஞாபகமே வருங்க. இதை நம்ம பார்த்து முடிச்சுட்டு அடுத்தபடியாக நம்ம இந்த சைடு போனோம்னா நிறைய கடைகள் இருக்குங்க. மகாபலிபுரம் வரீங்கன்னா முக்கியமாக கேப் கொண்டு வந்துருங்க. நிச்சயமாக வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஏன்னா பாறைகள் நிறைந்த இடம்ன்றதால வெயிலோட தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. முக்கியமாக சம்மர் சீசன்லாம் வந்தீங்கன்னா கொடை இல்லாட்டி கேப்பு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வாட்டர் பாட்டிலில் தண்ணியும் முக்கியமாக எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே நான் எடுத்துகிட்டு போகல, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் இது பண்ணுங்கள். அடுத்தது வெண்ணெய் பாறை, கிருஷ்ணர் பட்டர் பால்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அதிசயமான பாறைன்னு சொல்லலாம். இயற்கையாக அமைஞ்ச ஒரு பாறை, ஒரு வித ஈர்ப்பு தன்மையோட ஒரு பெரிய பாறைக்கு கீழே இருக்கும் போல், அதுக்கு மேலே தான் நின்று இருக்குன்னு சொல்கிறாங்க. 6 மீட்டர் உயரமும் 5 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த பாறை 250 டன் இருக்குங்க. ஆனால் இதோட அடிப்பகுதின்னு பார்த்தீங்கன்னா 1.2 மீட்டர் அளவுக்கு தான் அந்த அடிப்பகுதியோட ஜாயிண்ட் ஆயிருக்கு. இது உண்மையிலேயே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குங்க. இந்த கல்லை நகர்த்த எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சோம், அது நகர்த்தாமல் அப்படியே இருக்குங்க. இது உண்மையிலே ஒரு அதிசயமான ஒரு விஷயம்தான். ஒரு புவி ஈர்ப்பு விசை தன்மை, ஒரு வித ஈர்ப்பு தன்மையில் இந்த கல் இந்த இடத்துல நின்றுட்டு இருக்குங்க. இந்த கல்லை எல்லாரும் தள்ளி முடியல, யானைகள்லாம் தள்ளுச்சுன்னு சொன்னாங்க. சரி நம்மளும் தள்ளுவோமே பார்த்து தள்ளல, ஆனால் பாறை நகரவே இல்லை. அடுத்ததாக நம்ம இந்த ஒரு பாறை கிட்ட வரோம். இங்கே என்னடா என்னமோ இருக்கே அப்படின்னு பார்த்தா இது வந்து ஒரு கிணறு மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் வந்து இது என்னன்னா கிருஷ்ணர் வந்து வெண்ணெயை வந்து இங்கே தான் வந்து கடை வாங்கலாம். தயிர் கடைஞ்சி மோரை கடைஞ்சி வெண்ணெய் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பாறை ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒரே பாறையால் இவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து இது குளியல் தொட்டினும் சொல்கிறாங்க, பட் எதுவும் என்னன்னு தெரியல. இது வந்து திருமூர்த்தி குடைவரை கோவில் சொல்கிறாங்க. ஒரே பாறையில் ஒரு கோவிலையே செதுக்கியிருக்காங்க பாருங்க. படிக்கட்டு, இது வந்து துர்கை. இது வந்து கலர் பெயிண்டிங்லாம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. பட் கலர் எல்லாம் நாளடைவில் போயிடுச்சு. இதில் துர்கை இருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் இருக்கார். பின்னாடியே 2 துவார பாலகர்கள் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து சிவன் இல்லாமல் எப்படிங்க, சிவன் இருக்கார். சிவன் பின்னாடி இந்த மாதிரி சிலைகள் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் இது வந்து பிரம்மன், ஒரு தலையோட பிரம்மன் இருக்காரு. இந்த பக்கம் மும்மூர்த்திகளோட சிலைகள் இங்கே இருக்குங்க. இதில் எல்லாமே மூக்கை உடைச்சிருக்காங்க. இதை செதுக்கணும், ஐ மீன் இதை உடைக்கணுன்றதுக்காக மூக்கெல்லாம் உடைச்சி ரொம்ப சேதப்படுத்தி வச்சுருக்காங்க.
இதை ஒரு சிலையை வந்து செதுக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் நாளடைவில் நிறைய அரசர்கள் இதை மாதிரி நிறைய பிரச்சனைகளால் இதெல்லாம் செதுக்கி மூக்கெல்லாம் உடச்சி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து தொட்டிங்க, குளியல் தொட்டிங்க, ஸ்விம்மிங் பூல்னு சொல்லலாம். இது திரௌபதி குளியல் தொட்டின்னு சொன்னாங்க. பட் உள்ளே கொஞ்சமாக தண்ணி இருந்தது. பட் கொஞ்சம் சரியில்லை. ஆனால் பெருசாக இருக்குது. இது ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. இதை பார்த்த உடனே உங்களுக்கு வந்து நிறைய சினிமா ஷூட்டிங்லாம் ஞாபகம் வரும். நிறைய ஷூட்டிங்ஸ் இங்கே எடுத்திருக்காங்க. இதை பார்த்த உடனே எனக்கும் அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. இதை வந்து ராய கோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. 4 கால் மண்டபங்க. இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து முட்டையையும் சர்க்கரையும் கலந்து தான் இந்த கட்டடத்தை கட்டியிருக்காங்களாம். ஸோ வெரி வெரி ஸ்ட்ராங்கு. பில்லர்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து தசாவதாரம் இருக்கிற எல்லா அவதாரத்தையும் இங்கே வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. பட் இது கோவில்லாம் இல்லை, ஜஸ்ட்டு பில்லர் தான் இருக்குது. இந்த மாதிரி வாசல் இருக்குது. ஆனால் உள்ளே வந்து சுவாமியும் அந்த மாதிரி இல்லை. இதுவும் ஒரு முற்று பெற்றிருக்கா முற்று பெறலையான்னு தெரில. வெறும் இந்த மாதிரி வாசல் மட்டும்தான் இருக்குது. பட் உள்ள கோவில்லாம் இல்லை. பட் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ரொம்பவே இந்த இடம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அதாவது பாறை வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் உளியை வச்சு உடச்சி ஏதோ ஒன்று பண்ணணும், எதையாவது ஒரு சிலை பண்ணணும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. உளி எடுத்து அதாவது ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி நிறைய இங்கே பாறைகள்லாம் வேறு இருக்குங்க. எந்த பாறையை பார்த்தாலும் உடச்சி வச்சுருக்காங்க. அந்த பாறை நல்லா இருந்தால் அதை செய்யலாம், இல்லாட்டி அப்படியே விட்டுடலாம். அந்த மாதிரி நிறைய பாறைகள் வந்து சில பாறைகள் முற்று பெறாமல் இருக்குது, சிலதுங்கெல்லாம் வந்து ஃபினிஷிங்கோடு இருக்குது, பாதியில் பாதியில் நின்றுட்டு இருக்கு. நிறைய பாறைகள் இருக்குங்க. இந்த இடத்துல ஏன் இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் செதுக்குனாங்கன்னா, இந்த இடம் வந்து பாறைகள் அதாவது சிற்பங்கள் செதுக்க ஏதுவாக இந்த பாறைகள்லாம் இருந்திருக்கும் போல். இந்த மலை வந்து இந்த மாமல்லபுரம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் எங்கே பாரு உளியை தட்டி தட்டி அதை ஒரு சிலையாக்கியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய உடச்சி உடச்சி வச்சுருக்காங்க. இந்த மண்டபம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதாவது கல்லை அடுக்கி வச்ச மாதிரி இருக்குங்க. இது வந்து ஒரு இது மாதிரி இல்லை, இது வந்து உண்மையிலே கல்லை அடுக்கி அடுக்கி வச்சிருக்க மாதிரி தான் இருக்குது. இது ஒரு சும்மா இருக்குது, உள்ளே ஒன்றும் இல்லை. பட் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஃபோட்டோஸ் எடுக்கவும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இது மலைக்கு மேலே இருக்குது. பட் நல்லா இருக்குது. நிறைய பேர் மேலெல்லாம் ஏறி போகிறாங்க. சரி சொல்லிட்டு நானும் போனேன். அது ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே இந்த பக்கம் வந்தாச்சு. பல்லவர்களோட சிற்பக்கலை ரொம்பவே சிறப்பானதுங்க. அவங்க வந்து ஒரு கல்லை பார்த்த உடனே இது இந்த கல்லில் எந்த சிற்பத்தை செதுக்குனா நல்லா இருக்கும் அப்படின்றத வந்து நல்லா அறிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால தான் எந்தெந்த பாறை எதை எதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்கங்க. ஸோ நிறைய இதுக்கு வந்து இந்த மகாபலிபுரம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக தேவைப்படுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி சம்மர் சீசனில் வர்றதை விட இந்த குளிர் இதில் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மே 1st நான் போனதால் பயங்கர வெயிலோட தாக்கத்தை ரொம்பவே சாதாரணமாகவே வெயில் அதிகமாக அடிச்சுது. பட்டு மே மாதன்றதால ஓவர் வெயிலாக இருந்துச்சுங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு குளிர்காலத்தில் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்குது. அந்த லைட் ஹவுஸ் இருக்குது. அது வந்து பழமையான லைட் ஹவுஸும் இருக்குது, புதுமையான லைட் ஹவுஸும் இருக்குது. அந்த காலத்தில் இது பண்ணது, அதுக்கப்புறமா பண்ண லைட் ஹவுஸும் இருக்குது. நிறைய பாறைகள் இருக்குது. இங்கே வந்து படிக்கட்டு இருந்தது. இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து இது அந்த லைட் ஹவுஸு. இதுக்கு வந்து டைமிங் இருக்குங்க. டைமிங் பிரகாரம் தான் அதுக்குள்ளே போக முடியும். அதை நான் லைட் ஹவுஸை இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு இதை காட்டுறேங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த லைட் ஹவுஸ் மேலே ஏறி நின்று பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தோட அழகை ரொம்பவே அழகாக ரசிக்கலாம். ஸோ இப்போ வந்து இங்கே ஒரு இது இருக்குது, குடைவரை கோவில் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோவில் இருக்குங்க. மோஸ்ட்லி இங்கே விஷ்ணு கோவில் அதிகமாக இருந்தாலுமே கூட இந்த இடத்துல மட்டும் ஒரு சிவன் கோவில் இருக்குங்க. பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல்லாக இதை பாருங்கள், மேங்கோ ஸ்லைஸ் பண்ண மாதிரி இருக்குது, டேரி மில்க் மாதிரியும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கட்டம் கட்டமாக எங்கே கல் இருந்தாலும் பாறை இருந்தாலும் உளியை வச்சு செதுக்கிறது தான் அவங்களோட இதுவாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நிறைய பாறைகளை வந்து இங்கே செதுக்கி வச்சுருக்காங்கங்க. அவங்க பாறை செதுக்கிறதுல ஒரு ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த பாறைகளெல்லாம் அழகாக செதுக்கியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த சிவன் கோயிலுக்கு மேலே படிக்கட்டுகளும் இருக்குங்க. படிக்கட்டு வழியாக இப்போ நம்ம மேலே போகலாங்க. இந்த இடத்துக்கு போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணுங்க. ஏன்னா குரங்குகள் நிறைய இருக்குது. ஸோ இதை சரியாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா குரங்கு வந்து ஒரு பையன் ஃபோட்டோ எடுத்தான்னு சொல்லிட்டு அவன் கேமராவை இப்படி தட்டி விட்டுடுச்சு. ஸோ எல்லாருமே இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்க கொஞ்சம் பயந்தாங்க. நிறைய குரங்குகள் இருக்குங்க. பாருங்கள், அங்கே கூட மரத்தில் ஏறி இருக்குது. 1 2 இருந்தால் நான் பயந்துருக்க மாட்டேன். பட் ஒரு 5-6 கூட்டம் கூட்டமாக இது இருந்துச்சு. ஸோ இந்த படிக்கட்டில் ஏறும்போதே எங்கே நம்மளை தள்ளி விட்டுருமோன்னு கூட பயமாக இருந்தது. பாருங்கள், அங்கே வழியிலேயே உட்காந்துட்டு இருக்குங்க. இது ஒரு அழகான ஒரு சிவன் கோவிலுங்க. சூப்பராக இருக்குது. அங்கே மேலேருந்து பார்க்கும்பொழுது அப்படியே ரசிக்கும் பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்குது. காற்று நல்லா அடிக்குது. அந்த அழகை ஃபுல்லாகவே நம்ம ரசிக்கலாம். இங்கே தான் இது வந்து சிவன் கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ள ரூம் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே என்னோட தட்சிணாமூர்த்தி இருக்காரு, அவரையும் நம்ம சேவிச்சுப்போம். பாருங்கள் குரங்குங்க. அதுவும் இல்லாமல் சண்டை போட்டு 2 குரங்கு ஒரு குரங்கை தள்ளியே விட்டுடுச்சுங்க. அதை பார்த்தோன்னே பயமாயிடுச்சு, எங்கடா நம்மளை தள்ளி விட்டுற போதும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேருந்து பார்த்தா லைட் ஹவுஸ் தெரியுது. இந்த மாமல்லபுரம் ஃபுல்லாகவே இதை ரசிக்கலாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மேலே இருக்கும்போது சூப்பராக இருக்குது. இந்த சிவன் கோயில் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம உள்ளே போக முடியாது, வெளியிலேருந்து தான் பார்க்க முடியும். உள்ளே எந்த சிலையுமே இல்லை, எந்த சிவன் சிற்பங்களும் இல்லை. சும்மா நம்ம மேலே ஏறி நின்று இதுக்கு வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல நின்று அதை பார்த்துட்டு அப்படியே நான் ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு அப்படியே குரங்கு கீழே இறங்குச்சு. சரி டக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கீழே வந்தாச்சுங்க. ஸோ மாமல்லபுரம் இதோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க, இது முடியாது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அடுத்த பார்ட்டில் நான் இன்னும் டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் 5 ரதம்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். மாமல்லபுரம் கடற்கரையும் காட்டுறேன். ஓகேங்க, இன்னொரு அடுத்த வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரமே மீட் பண்ணுறேன். பாய்.